அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் பேட்ஸுடைய மலர் மருத்துவம் புக்கு வந்து மொத்தம் 12, மொத்தம் வந்து 15 புக்கு வந்து ரெடியாக இருக்குது. அது வந்து டெஸ்பேச் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து சரி உங்களுக்கு ஒரு வார்த்தை காமிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு, இது வந்து கீவேர்டு 1, இந்த புக்கு வந்து கீவேர்டு 1 புக்கு, கீவேர்டு 1 இது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து டிஸ்கிரிப்ஷன், அதாவது பேட்ச் ஃப்ளவர் வந்து இப்படி இருக்கும். கலர் புக் இது, சரிங்களா? கலர் புக்கு இது கம்ப்ளீட்டாக எல்லா ஃப்ளார் பற்றி அந்த ஃப்ளாருடைய டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து கலரில் இருக்குது. இந்த ஒரு புக்கு வந்து கலர், மீதி புக்கு எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா A4 size book, சரிங்களா? இது கீவேர்டு 1, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு புக்கு, அதுக்கப்புறம் வந்து ஜோதிட மலர் மருத்துவம் வந்து மொத்தம் 3 புக்கு, ஜோதிட மலர் மருத்துவம் 3 புக்கு. அது இல்லாமல் கீவேர்டு வந்து 4 புக்கு மொத்தம், சரிங்களா? ஒன்று வச்சுட்டு ஒன்று காமிச்சுன்னா இது தலைக்கீழே வச்சுட்டாங்க. கீவேர்டு 4, சரிங்களா? Keyword 1, keyword 3, keyword 2, and then positive நெகட்டிவ்னு ஒரு புக்கு, ஒரு நேச்சுரல் தெரப்பி 3 புக்கு. இது இல்லாமல் வந்து மொத்தம் வந்து உங்களுக்கு 15 புக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ 12 கொடுத்துருவாங்க, 3 வந்து ஞாபகம் வச்சு நீங்கள் வாங்கிக்கணும். மொத்தம் 15 புக்கு இது, சரிங்களா? இது எல்லாமே ரெடியாக இருக்குது. தேவைன்றவங்க வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து லிமிட்டட் எடிஷன் தான், ஏன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி சைஸில் இருக்கும், A4 size, இந்த மாதிரி கலர் அட்டை இருக்கும். இது வந்து உள்ள பிளாக் அண்ட் ஒயிட்டு, சரிங்களா? இப்போ இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் A4 size இருக்கும். இது வந்து உள்ள இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து கலர் புக்கு. ஏன்னா அந்த ஃப்ளார்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக வந்து ஃபுல்லாக வந்து கலர்லேயே போட்டேன். இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு புக்கு. இந்த திக்னஸ் வெளியே கிடைக்காது உங்களுக்கு. வந்து 97 GSM இந்த புக்கு, 97 GSM இந்த அட்டை. பேப்பரே பார்த்தீங்கன்னா 70-80 GSM papers, உள்ள ஆயில் பேப்பர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பேப்பர் எத்தனை வருஷம் ஆனாலும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு. அதே மாதிரி இந்த எழுத்துலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க எழுத்து வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து bus, train, what ever any ட்ராவலில் போனால் கூட நீங்கள் படிக்கிறதுக்காக கண் வலிக்காமல் இருக்கணுன்றதுக்காக அவ்வளோ யோசித்து நிதானமாக போட்டிருக்கு. கரெக்டான பான் சைஸில் ப்ளூ கலர் எழுத்தில் போட்டிருக்கோம். லிமிட்டட் எடிஷன் தான், சரிங்களா? வாங்கிக்கோங்க. மொத்தம் வந்து 15 புக்கு, 12 புக்கு ரெடியாக இருக்குது, கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது எத்தனை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி எல்லாம் பேக்கிங் வந்து இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். புதன்கிழமையிலேருந்து டெலிவரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் புக்கும் தனியாக இருக்குது. அந்த புக்கு வந்து இன்ஸ்டியூட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸ்டூடெண்ட்டுக்கு அது வந்துடும், ஏன்னா ஃபீஸ்லேயே அது வந்துடும். அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தேவை எக்ஸ்ட்ரா புக்கு அடிஷ்னலாக 4 புக்கு இல்லையா, மொத்தம் வந்து 12 புக்கு. 3 மாதம் அப்புறம் திருப்பி 3 புக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த 12 புக்கில் நீங்கள் வாங்கின 4 புக்கு மைனஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற புக்கு காசுக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா மீதி இருக்க புக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டாவது கிடைக்காது.
கிடைக்காது மீன்ஸ் நம்ம தானே எழுதியிருக்கோம், நம்ம இன்ஸ்டியூட்டில் தான் கொடுப்போம். அதுக்காக நான் சொல்கிறேன், தேவைன்றவங்க வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.